அனைவருக்கும் வணக்கம். முனைவர் பே. சங்குவதி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். செயல் பகுதி. செயல் பகுதியிலிருந்து கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியின் ஒரு பிரிவாகிய பேய் முறைப்பாடு பற்றி தற்பொழுது பாடமாக பார்க்கலாம். கலிங்கத்து பரணி என்ற நூல் பரணி வகையை சார்ந்த சிற்றிலக்கியமாகும். இந்நூல் முதலாம் குலோத்துங்க சோழனின் கலிங்க போர் வெற்றி குறித்து பாடப்பட்ட நூலாகும். குலோத்துங்கனை பாட்டுடைய தலைவனாக கொண்டது. அனந்தவர்மன் என்னும் வடகலிங்க மன்னன் திரை கொடாமல் இருந்த பிழையின் காரணமாக முதலாம் குலோத்துங்க சோழனின் படைத்தலைவனும் அமைச்சனுமாயிருந்த கருணாகர தொண்டைமான் கிபி 1112ஆம் ஆண்டில் போரில் வென்ற செய்தியே நூற்பொருள். இது ஜெயங்கொண்டார் எனும் புலவரால் இயற்றப்பட்டது. இவர் தீபகுடியை சேர்ந்த அருகர் ஆவார். இந்நூலின் காப்பு செயலால் இவர் சைவ சமயத்தை சார்ந்தவர் என அறியலாம். பெயர் அமைப்பு. பரணி நூல்களுக்கு தோற்றுவர் பெயரிலே தலைப்பு தரும் வழமையை ஏற்ப வழக்குக்கு ஏற்ப தோல்வியடைந்த கலிங்கத்தின் பெயரை வைத்து இந்நூல் கலிங்கத்து பரணி என அழைக்கப்படுவதாயிற்று. தமிழின் முதல் முதலில் எழுந்த பரணி நூல் கலிங்கத்து பரணி ஆகும். இதுவே பிற்கால பரணி நூல்களுக்கு வழிகாட்டியாய் அமைந்த நூலாகும். இது கழித்தாழிசையால் பாடப்பெற்றது. 599 தாளிசைகளை உடையது. காலம் 1078 முதல் 1118. இது குலோத்துங்க சோழனுடைய காலம், அதாவது 11ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி என்று கூறலாம். சமகால புலவரான ஒட்டக்கூத்தர் இந்நூலை தென்தமிழ் தெய்வ பரணி என புகழ்ந்துள்ளார். பரணி என்றால் ஆனை ஆயிரம் அமரிடம் வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. அதாவது போரில் 1000 யானைகளை வென்று 1000 யானைகளை கொன்று குவிக்கின்ற வீரனுக்கு வகுப்பது பரணி என்ற ஒரு சிற்றிலக்கிய படைப்பாகும். பேய் முறைப்பாடு. பேய் முறைப்பாடு கலிங்கத்து பரணியில் 13 பிரிவுகள் இருக்குது. அதில் ஒன்று பேய் முறைப்பாடு. பேய்கள் தம்முடைய குறைகளை எடுத்து கூறுவது பேய் முறைப்பாடாகும். பரணி போர் நிகழ்வதற்கான முற்குறிகளை பேய்கள் கண்டதாக கூறுவது இப்பகுதி. பேய்களின் பசிக்கொடுமை, அப்பேய்களுக்கு ஏற்படும் சில நல்ல குறிகள், இமயத்தில் இருந்து பேய் தான் வந்த வழியில் கலிங்கத்தில் கண்ட தீக்குறிகள், இவைகளை கேட்டு கணித பேய் கனவும் நனவும் கண்டு குலோத்துங்கனால் பரணிப்போர் உண்டு என கூறுவதும் பின்னர் நிகழப்போவதை முன்னறிவிப்பாக கூறும் முறையில் அமைக்கப்பட்டுள்ளது இந்த பேய் முறைப்பாடு என்ற பகுதி. அதன் வரிசையில் முதலாவதாக பேய்களாக பிறந்து கெட்டோம் என்ற தலைப்பின் கீழ் ஆருடைய திருமுடியான் அருளுடைய பெருந்தேவி அவையின் காக்கும் பேருடைய பூதமாய் பிறவாமல் பேய்களாய் பிறந்து கெட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எங்களை யார் காப்பார் என்று பேய்கள் காளியை பார்த்து கூறுகிறது. யார் காப்பார் எங்களை நீ அறிந்து அருளி காப்பதல்லால் அடையா பாழாம் ஊர் காக்க மதில் வேண்டாம் உயிர் காத்த உடம்பினை விட்டு ஓடி போதும். இதற்கான விளக்கம், நீ எங்களை காப்பாற்றவில்லை என்றால் எங்களை யார் காப்பாற்றுவார் என்று பேய்கள் காளியை பார்த்து கூறுகிறது. ஊர் காக்கும் மதில் எங்களுக்கு வேண்டாம், ஊரை காக்குகின்ற மதில் எங்களுக்கு வேண்டாம், எங்கள் உயிர் எங்கள் உடம்பினை விட்டு ஓடி போகாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேய் வந்து காளிக்கிட்ட கேட்குது. அடுத்து பிழைக்க மாட்டோம் அப்படின்ற பேய்கள் வருது. ஓய்கின்றோம் ஓய்வுக்கு இனி ஆற்றோம், ஒரு நாளைக்கு ஒரு நாள் நாங்கள் தேய்கின்றபடி தேய்ந்து மிடுக்கற்றோம் செற்றாலும் உய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, அதாவது வந்து நாங்கள் ஓய்வா இருந்து பார்த்தோம், இத்தனை நாள் வந்து நாங்கள் பொறுமையா இருந்து பார்த்தோம், ஆனால் எங்களால் இப்போ வந்து முடியல, நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து ஒல்லியாயிட்டே போயிட்டு இருக்கோம் சாப்பாடு இல்லாமல். அதனால் என்கிட்ட எந்த ஒரு தெம்பும் இல்லை, அதனால கண்டிப்பாக எங்களுக்கு வந்து உணவு தேவை, பசியை போக்குறதுக்காக உணவு தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து அதனால் பிழைக்க மாட்டோம், எங்களுக்கு போர் தேவை அப்படின்ற மாதிரி பேய் வந்து காளிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கு. அப்புறம் ஆசை போதும் வேகைக்கு விறகான மெலிய நின்றே, வேகைக்கு விறகானும் மெலியா நின்றோம் மெலிந்து உடல் தடிப்பதற்கு விறகும் காணோம் சாக்கைக்கு இத்தனை ஆசை போதும் பாழில் சாக்காடு மரிதாக தந்து வைத்தாய் அப்படின்றாங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அதாவது விறகு மாதிரி வந்து நாங்கள் மெலிஞ்சு போயிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. வேக வைக்க உதவுன்ற விறகா நாங்கள் ஆயிட்டோம். மெலிந்த உடல், இந்த ஒல்லியா இருக்கிற இந்த உடம்பு வந்து தடிப்பதற்கு எங்களுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் எந்த விதமான போரும் இன்னும் வரல. சாவதற்கு எங்களுக்கு ஆசை தான், ஆனால் அந்த சாக கூட எங்களால் சாவ முடியாத அளவுக்கு நீ எங்களை வந்து படுத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு காளி கிட்ட பேய் வந்து கேட்டுட்டு இருக்கு. அடுத்து வந்து பசிக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பசிக்கு ஒன்றுமில்லை சாவத்தான் பெருதுமோ சதுமுகன்தான் கீழ் நாங்கள் மேனால் செய்த பாவத்தால் எம் வயிற்றில் பசியை வைத்தான் பாவியம் பசிக்கு ஒன்று இல்லையேம் அப்படின்றாங்க. அதாவது வந்து போன காலத்துல, அதாவது கடந்த காலத்துல நாங்க செய்த பாவத்தால் தான் பிரம்மன் என்ன பண்றான், பிரம்மன் தான் வந்து படைக்கின்ற கடவுள். அதனால அவன் என்ன பண்ணான்னா எங்க வயிற்றுல வந்து பசியை வைத்துட்டான். ஆனா அந்த பசியை போக்குவதற்கு எந்த ஒரு உணவும் எங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி பேய்கள் வந்து பசியை போக்குறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி காளிக்கிட்ட முறையிடுற மாதிரி இருக்கு இந்த பாடல். அடுத்து வந்து மூலிவாய் ஆனோம் அப்படின்றாங்க. இது வந்து மூலிவாய் ஆனோம் அப்படின்னா தன்னுடைய உறுப்புகள் வந்து சிதைந்து போச்சு அப்படின்றாங்க. பதடிகளாய் காற்று அடிப்ப நிலை நிலாமல் பறக்கின்றோம் பசிக்கு அலைந்து பாதி நாக்கும் உதடுகளின் பாதியும் தின்று ஒருவாய் ஆனோம் உனக்கு அடிமை அடிமையை உய்ய பாரு அப்படின்றா. நான் உங்களுக்கு அடிமை, ஆனா வந்து என்னது நீ அடிமைகளை வந்து இப்படிதான் பாக்குறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. முதல் வரி பதடிகள், பதடினா நெல் தூற்றும் போது பதடி பறப்பது போல பசியால் அலைந்து பறக்கிறோம் அப்படின்றாங்க. அதாவது நெல் தூற்றும் போது அந்த பதடி நெல் அப்படின்னா அதில் ஒன்றுமே இல்லாத தவிட்டு பொடி மாதிரி இருக்கும், அது வந்து பறக்கிற மாதிரி வந்து நாங்கள் பறந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பசிக்கு எங்கள் நாக்கு பாதியை உதட்டை ஒன்றை எங்கள் நாக்கு, அந்த பேய்கள் தன்னுடைய நாக்கையோ தன்னுடைய உதட்டையோ வந்து பாதி பாதியாக சாப்பிட்டுடுச்சு. அந்த மாதிரி வந்து பாதி பாதியாக சாப்பிட்டு நாங்கள் வந்து ஒரு உறுப்பை ஒரு பாதி இழந்த உறுப்பிழந்த ஒரு மூலிவாய் பேய் மாதிரி நாங்கள் ஆயிட்டோம் அப்படின்ற மாதிரி தன்னுடைய உறுப்புகளை தானே சாப்பிட்டுக்கிச்சு பேய் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. அடுத்து வந்து நெற்றியாகி உள்ளோம் அப்படின்ற பாடல். அகலங்கன் நமக்கு இறங்கான் அசுரனிடும் திரைக்கு அருள்வான் அவன் தான் யானை நிகழம் பூண்டன அடியம் நெடும் பசியால் அற உலர்ந்து நெற்றியாய் அற்றோம் அப்படின்றாங்க. இதுக்கு என்ன ஒரு பொருள் அப்படின்னா, அகலகன் அப்படின்னா சோழன் கிட்ட வந்து திரை வாங்கி கொண்டு போரிடுவதற்கு நிறுத்தி விட்டான். குலோத்துங்க சோழன் என்ன பண்றான் அப்படின்னா, அவங்ககிட்ட இருந்து திரை வாங்கிட்டு போரே செய்ய மாட்டேன்றான். திரை வாங்கி வாங்கி வச்சிட்டு இருக்கான். அதனால அவன் நாட்டுல இருக்கிற யானை அம்பாரியிலிருந்து போரிட வரவே இல்லை. அதுக்கு யானைக்குரிய இடத்துல வந்து அது இருந்துட்டு இருக்குது. அது யானைகளெல்லாம் வெளியே வந்து திரை கட்டாம போனா தானே போர் நடக்கும். அதனால வந்து எங்களுடைய உயிர் வந்து என்னது, உடல் வந்து காய்ந்து வெறும் நெற்றாக ஆகி போச்சு, ஒன்றுத்துக்கு பயன் இல்லாம ஒரு விறகு மாதிரி ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெற்றையாக உள்ளோம் அப்படின்றது. அடுத்து நற்குறியால் பொறுத்துள்ளோம் அப்படின்ற பாடல். நற்குறியால் பொறுத்துள்ளோம். மூக்கருகே வழுநாறி முடைநாறி உதடுகளும் துடிப்ப வாயை ஈக்கதவும் குறியால் உய்த்து இருக்கின்றோம் அன்றாகில் இன்றே சாதும் அப்படின்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்குள்ளேயே அந்த குறி அறிகுறிகள் தென்பட்டிருக்குது. என்ன அப்படின்னா, எங்கள் மூக்கருகே இறந்தவர்கள் கொழுப்பு வாடை தெரிகிறது, இறந்து போனவங்களுடைய கொழுப்பு வாசம் வந்து தெரிகிறது அப்படின்றாங்க. அந்த வாசத்தை நுகர்ந்த பின்னாடி உதடு வந்து துடிக்குது அப்படின்றாங்க. வாயில் அந்த பேய்கள் வாய் அருகிலே வந்து ஈக்கள் எல்லாம் மொய்க்கிறது. இவை உணவு கிடைக்க போவதற்கான அறிகுறி. இது ஏதோ வந்து ஒரு உணவு கிடைக்க போவதற்கான அந்த பேய்களுக்கான அறிகுறி. இதெல்லாம் நாங்கள் வந்து என்ன பண்ண இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு உயிர் பிழைத்திருக்கிறோம், இல்லாட்டி நாங்கள் எப்பயோ வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா செத்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேய்கள் எல்லாம் காளிக்கிட்ட வந்து முறையிடுது. அந்த நேரத்துல முது பேய் வருகை என்று பல கூலிகள்னா பேய்கள் இறைத்து உரை செய்ய போதத்து அன்று இமய வெற்பினிடத்தே நின்று வரும் அப்பேய். வெறுப்பு அப்படின்னா மலை, இமய வெறுப்பு அப்படின்னா இமயமலையிலிருந்து ஒரு முதுமையான பேய் வந்து வருது. அப்ப என்ன சொல்லுது அப்படின்னா, இப்படி பேய்கள் காளியிடம், அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி பேய்கள் எல்லாம் வந்து காளிக்கிட்ட நற்குறி இந்த மாதிரி எல்லாம் தெரியுதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இமயமலத்துல வந்து பேய் வந்து நிக்குது. நின்ன உடனே வந்து அடுத்த பாடல்ல வந்து முது பேய் என்ன பண்ணுதுன்னா காளியை பார்த்து வணங்குது. கைத்தொழுது இறைஞ்சி அடியேன் வடகலிங்கத்து எய்திய இடத்து உள்ள நிமித்து இவை கேள்மீர் அப்படின்றாங்க. அதாவது வந்து நான் கையை எடுத்து கும்பிட்டு காளிக்கிட்ட அந்த முதுபேய் நான் வந்து வடகலிங்கத்திலிருந்து வருவேன், அங்கே கண்ட நிமித்தங்களை கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லி அந்த முதுமையான பேய் வந்து காளி கிட்ட சொல்லுது. அது என்ன நிமித்தம்? தீய சகுனங்கள். மதக்கரி மறுப்பு இற மதம் புலரும் மாலோ, மடப்பிடி மறுப்பு இற மதம் பொழிய மாலோ, கதிர்சுடர் விளக்கு ஒளிய கருத்து எரியும் மாலோ, கால முகில் செங்குருதி கால வரும் மாலோ அப்படின்றது. அதாவது வார்முரசு இருந்து வரிதே அது அது திருமாலோ, வந்து இரவில் இந்திரவில் வானில் இடுமாலோ, ஊர்மனையில் ஊமனிற ஓரி அழுமாலோ, ஓமையெறி ஈமையெறி போல் கழும் மாலோ, பூவிரியும் மாலைகள் புலால் கழுமாலோ, பொன் செய்யும் மணிமாலை ஒளி போய் ஒழிமாலோ, ஓவியமெல்லாம் உடல் வேர்ப்ப வருமாலோ, ஊறு புனல் செங்குருதி நார வருமாலோ அப்படின்ற மாதிரி எல்லாமே என்னது அப்படின்னா களிறு மதம் பொழியவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. களிறு வந்து மதம் பொழியவில்லை. எப்பவுமே வந்து ஆண் களிறு தான் வந்து மதநீர் வந்து ஒழுகும். ஆனால் களிறுக்கு மாறாக பெண் யானைக்கு வந்து மதநீர் பொழிகிறது. இது வந்து இயற்கைக்கு மாறாக நிகழ்கிறது. அது மட்டும் இல்லை, பகலில் வந்து கருநிற ஒளியில விளக்கு எரிந்தது அப்படின்றாங்க. பகலில் வந்து எந்த ஒரு விளக்குமே எரியாது. ஆனால் பகலில் வந்து கருநிறம் கொண்டு ஒரு ஒளி வந்து எரியுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து வந்து மேகமாகிய மழை பெய்யறதுக்கு பதிலாக குருதி மழை பெய்கிறது. எங்க அப்படின்னா வடகலிங்கத்துல. இதெல்லாம் வந்து ஒரு தீ நிமித்தமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் வந்து அந்த போர் முரசு என்பது வந்து யாருமே அடிக்காமலே வந்து தானா அந்த போர் முரசு ஒலி கேட்குது அப்படின்றாங்க. அப்புறம் சூரிய ஒளியில வந்து என்னது, சூரிய ஒளியில எந்த ஒரு வெளிச்சமே எந்த ஒரு நிகழ்வும் தெரியாது. ஆனா இதுல வந்து வானவில் தோன்றுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வீடுகள்ல இருக்கிற அதாவது ஊர்ல இருக்கிற வீடுகள்ல கோட்டானெல்லாம் கத்துது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நரி ஊளையிடுது. இதெல்லாம் வந்து ஓமத்தீயில வந்து ஈமத்தீம வாச, அதாவது இறைவனுக்கு போடுகின்ற ஓமத்தீயில வந்து ஈமத்தீ வாசம் வந்து வீசுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் வந்து தீ நிமித்தமாக வந்து அந்த முதுப்பேய் வந்து சொல்லிட்டு இருக்குது. அடுத்து இதனால் என்ன விளைவு அப்படின்னு சொல்லி பார்த்தா, என உரை முடித்தனை என் கொள் விளைவு என்றே வினா உரை தனக்கெதிர் விளம்பினர் அணங்கே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கேட்டவுடனே பூமாலையில வந்து புலால் வாசம், அதை முன்னாடி சொன்னது அந்த தீ நிமித்தங்களை பூமாலையில புலால் வாசமும் வீசுது. இந்த மாதிரி நிறைய அந்த ஓவியங்கள் எல்லாம் வேர்க்கிற மாதிரி நிறைய தீ நிமித்தம் சொன்னது விளைவாக என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பா வந்து ஒரு பரணி போர் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால வந்து பரணி போர் வர்றதுனால அந்த பரணி போறதுனால பேய்களாகி எங்களுக்கு வந்து உணவு வந்து கிடைக்குமா, எங்களுடைய வயிறு வந்து ஆறுமா, வயிறு நிறைய கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பா வந்து வயிறு நிறைய உங்களுக்கு தேவையான வந்து உணவு கிடைக்கும். அது வந்து எப்படிப்பட்டதுன்னா இலங்கை போருக்கு இணையானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காளி வந்து பேய்களுக்கு சொன்ன உடனே பேய்கள் எல்லாம் சந்தோஷத்துல வந்து துள்ளி குதிச்சு விளையாடுது. நன்றி, வணக்கம்.